ஜோகூர் ம.இ.கா சிம்பாங் ரெங்கம் தொகுதி ஏற்பாட்டில் பொங்கல் பண்பாட்டு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சிம்பாங் ரெங்கம் தொகுதி தலைவர் அல்லிமுத்து தலைமையில் லயாங் லயாங் சமூக மண்டபத்தில் மிக விமரிசையாக நடத்தப்பட்டது. தலைமையுரையாற்றிய ஜோகூர் மாநில ம.இ.கா துணைத் தலைவர் டத்தோ நீலா ராஜா பொங்கல் பண்பாட்டு விழாவில் திரளாக கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறினார். மாநில மந்திரி புசார் அவர்கள் சிம்பாங் ரெங்காம் தொகுதி மேம்பாட்டிற்கு, குறிப்பாக டபிள்யூ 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 ஆலய சீரமைப்புக்கும் தமிழ் பள்ளிக்கூட மேம்பாட்டிற்கும் மக்கள் நல திட்டங்களுக்கும் உதவி நல்கி வருவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்வினை தொடக்கி வைத்து உரை நிகழ்த்திய ஜோகூர் மாநில மந்திரி புசார் அவர்களின் பிரதிநிதி துவான் அஜி ஹோன் அவர்கள் ம.இ.கா சிம்பாங் ரெங்காம் தொகுதி ஏற்பாட்டில் நடைபெறும் பொங்கல் பண்பாட்டு விழாவினை வெகுவாக பாராட்டியதுடன் இதுபோன்ற விழாக்கள் மக்களிடையே ஒற்றுமையை மேலோங்க செய்யும் என நம்பிக்கையுடன் குறிப்பிட்டார். மாநில மந்திரி புசார் டத்தோ ஆன் அவிஷ் கஷி அவர்கள் மாநில மக்களின் மேம்பாட்டிற்காக பல திட்டங்களை உருவாக்கி செயல்படுவதாகவும் அனைத்து மக்களின் நலன் காக்கப்படும் என தெரிவித்தார். பொங்கல் வைக்கும் போட்டி, உரியடித்தல், சரம் கட்டும் போட்டி, கோலம் வரையும் போட்டி, வேட்டி ராஜா சேலை அழகு ராணி போட்டி, ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கான வண்ணம் தீட்டும் போட்டிகளுடன் மேடை படைப்பாக பரதநாட்டியம், கிராமிய நடனம், சிலம்பாட்டம், அதிர்ஷ்ட குழுக்கள் ஆகிய அம்சங்களுடன் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. பொங்கல் பண்பாட்டு விழாவில் நானூறுக்கும் மேற்பட்டோர் பங்கெடுத்துக் கொண்டதுடன் இந்நிகழ்வில் ஜோகூர் மாநில ம.இ.கா தலைவர் மாண்புமிகு ரவீன்குமார் அவர்களின் பிரதிநிதியாக திரு சுப்ரா, ம.இ.கா தேசிய புத்ரி தலைவி திருமதி தீபா, ஜோகூர் மாநில ம.இ.கா மகளிர் துணைத் தலைவி திருமதி நிர்மலா, ம.இ.கா ஸ்ரீகாடிங் தொகுதி தலைவர் முருகன், ஜோகூர் மாநில கப்பின் மகளிர் தலைவி திருமதி லலிதா, ம.இ.கா தலைவர்கள், ஆசிரியர்கள், ஆலயம் மற்றும் பொது அமைப்புகளின் பொறுப்பாளர்களும் கலந்து சிறப்பித்தனர்.